Hi, welcome to Devika Elangovan channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்றதுக்கு முன்னாடி, இன்றைக்கி வந்து சண்டே மார்னிங். இன்றைக்கி பங்குனி உத்திரம் அப்படின்றதுனால காலையில் வந்து நாலு மணிக்கெல்லாம் நான் வந்து எந்திரிச்சிட்டேன். எப்போவுமே பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறதுனால காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சு வீட்டில் வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றிட்டுருக்கேன் அப்படின்றது உங்கள் எல்லாருக்குமே வந்து தெரியும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஆக்சுவலாக ஷூட்டிங் வந்து சொல்லியிருக்காங்க, பட்ஜெட் குடும்பம் சீரியல். அதனால் த்ரீ தேர்ட்டிக்கு அலாரம் வச்சுருந்தேன். அலாரம் அடிக்கலை. நான் காலையில் நாலு மணிக்கு தான் வந்து எந்திரிச்சேன். எந்திரிச்சு வழக்கம் போல் குளிச்சுட்டேன். ஆனால் ரெடி ஆகிறதுக்கெலாம் வந்து டைம் இல்லை. ஏன்னா நான் வந்து இன்றைக்கி பங்குனி உத்திரம் அப்படின்றதுனால முருகருக்கு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஷூட்டிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். சரி, அதனால் ரெடி ஆகிறதுக்கு முன்னாடி வாசலில் கோலம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குளிச்சுட்டு வாசலில் கோலம் மட்டும் போட்டு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறமா வழக்கம் போல் வாசலில் இருக்க உருளியில் பூவெல்லாம் மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாசலில் வந்து உருளியில் பூ தான் வந்து மாற்றிட்டுருக்கேன். பூ வந்து பார்த்திங்கன்னா நேற்றே ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. அவர் இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக பூ வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருப்பாரு. அவருமே இல்லை. இன்றைக்கி பங்குனி உத்திரம் அப்படின்றது ஞாபகம் இருந்துச்சு. முருகருக்கு வெற்றிலை தீபம் போடணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நான் வாங்கிட்டு வர சொல்கிறதுக்கு அப்பா கிட்டேயாவது வாங்கிட்டு வர சொல்லியிருக்கலாம். அதையுமே வந்து மறந்துட்டேன். பூ பார்த்திங்கன்னா ரொம்பவே ரொம்பவே வந்து கம்மியாக தான் இருந்துச்சு. காலையில் ரொம்ப யோசனையாக இருந்துச்சு. ஏன்னா அவர் இருந்தார் அப்படின்னா மார்க்கெட்டில் போய் பூ வாங்கிட்டு வந்து மொத்தமாக வச்சுப்பேன். சாமிக்கு நிறைய பூ போடும்போது எனக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அதனால் உருளியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சென்டரில் மட்டும் கொஞ்சமாக பூ மட்டும் வச்சுட்டு சுற்றி வந்து அலங்காரம் வந்து பண்ண முடியல. அது மட்டும் இல்லாமல் நடு நடுவில் தம்பி வேறு எந்திரிச்சிட்டே இருந்தான். இன்றைக்கி நல்லபடியாக காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா முருகருக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு ரொம்பவே சிம்பிளாவது இன்றைக்கி விளக்கு போடணும் அப்படின்னு வந்து நினச்சிட்டே இருந்தேன். கண்டிப்பாக இன்றைக்கி முருகருக்கு அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு வந்து நினச்சிட்டு இருந்தேன். முருகருக்கு இன்றைக்கி அபிஷேகம் பண்ணுறதுக்காக என்னென்ன எடுத்து வச்சுருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாலால் அபிஷேகம் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பன்னீர், அதுக்கப்புறம் வந்து விபூதி, சந்தனம், இது எல்லாமே வந்து எடுத்து வச்சுருந்தேன். கூட வந்து பூவுமே வந்து எடுத்து வச்சுருந்தேன். இந்த அஞ்சு பொருள் வச்சு இன்றைக்கி முருகருக்கு வந்து அபிஷேகம் பண்ணணும் அப்படின்றது மட்டும் இருந்துச்சு. சரி, ஃபஸ்ட்டு பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாசலில் வழக்கம் போல் விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் சாம்பிராணி எல்லாம் காட்டி முடிச்சுட்டு உள்ளே வந்து வீட்டுக்குள்ளே விளக்கு வைக்கிறதுக்கு வந்து வந்துட்டேன். பூ ரொம்பவே வந்து கம்மியாக தான் வந்து இருந்துச்சு. எனக்கு அது என்னோடய மனசுக்கு ஏதோ குறையாக இருந்த மாதிரி இருந்துச்சு. சரி பரவாயில்ல, இருக்கிறத வச்சு இன்றைக்கி சாமி கும்பிட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து பண்ணியிருந்தேன். ஷூட்டிங்க்கு கிளம்பணும் அப்படின்றதுனால காலையில் லேட் ஆகிடுச்சுன்றதுனால என்னால் சாரீ வந்து கட்ட முடியல. இதுக்கப்புறமா நான் வந்து மேக்கப்லாம் போட்டு சாரியெல்லாம் கட்டிட்டு காலையில் ஏழு மணிக்கெலாம் வந்து நான் லொக்கேஷனில் இருக்கணும். இன்றைக்கி ஸ்ரதனை வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டில் விட்டுட்டு தான் நான் வந்து ஷூட்டிங் வந்து போக போகிறேன். அதனால் அவன் எந்திரிக்கிறதுக்குள்ளே நல்லபடியாக முருகருக்கு அபிஷேகம் பண்ணிடணும் அப்படின்றது மட்டும்தான் என்னோட மனசில் வந்து இருந்துகிட்டே இருந்துச்சு. வெளியில் வாசலில் விளக்கெல்லாம் வச்சதுக்கப்புறமா வழக்கம் போல் பூஜை ரூமுக்கு வந்து வந்துட்டேன். வந்துட்டு இருந்த கொஞ்சம் பூவை மட்டும் வச்சுட்டு அதுக்கப்புறமா இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த விளக்கேற்றுறதுக்கான வேலையை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நிறைய பேர் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணி அவங்களுக்கு கிடைச்ச பெனிஃபிட்ஸை என்கிட்ட ஷேர் பண்ணுறீங்க.
அதே மாதிரி இன்னும் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா, அக்கா நான் வெற்றிலை தீபம் வந்து தொடர்ந்து போட்டுட்டு வரேன், வீடு கட்டணும்னு நினச்சிருந்தேன், இடம் வாங்கணும்னு நினச்சிருந்தேன், அது எல்லாமே நடந்துருச்சு அப்படின்னு வந்து ஷேர் பண்ணுறீங்க. நிஜமாவே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதே மாதிரி பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு எந்த அளவுக்கு வந்து அக்கா எனக்கு வந்து இது பண்ணி ரொம்ப பாசிட்டிவாக இருக்குன்னு சொன்னாங்க நிறைய பேர். இப்போது முருகருக்கு வெற்றிலை தீபம் வந்து போடுறேன், அதனால அதுவுமே எனக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அதோட பலனையும் என்கிட்ட வந்து நிறைய பேர் ஷேர் பண்ணியிருக்கீங்க. கண்டிப்பாக இந்த வாரம் பிரம்ம முகூர்த்த பூஜையோட பெனிஃபிட்ஸை பற்றி சொல்லும்போது வெற்றிலை தீபத்தோட பெனிஃபிட்ஸை பற்றியும் நான் சப்ஸ்கிரைபர்ஸ் அனுப்பின சில விஷயத்தை வந்து உங்களோட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இருக்கேன். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா பாபாவுக்கு வாராகி அம்மன் எல்லாருக்குமே வந்து கற்பூர ஆரத்தியெல்லாம் காட்டி முடிச்சுட்டு நான் வந்து ந மனசார சாமி வந்து கும்பிட்டு முடிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து முருகருக்கு என்னால் பிரசாதம் கூட பண்ண முடியல. என்கிட்ட இருந்து சிம்பிளாக பிரசாதம் ஏதாவது வச்சு பண்ணிடலாம் அப்படின்னு தான் வந்து பண்ணேன். ஏன்னா எல்லா டைம்லேயுமே வந்து அவர் கூட இருப்பார். அதனால தம்பி அழுதான் அப்படின்னா அவர் வந்து மேனேஜ் பண்ணிப்பார். நான் சாமி கும்பிட்றதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி வீடியோவும் வந்து அவர் எடுத்து கொடுப்பாரு. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே இல்லை. தம்பியும் அழுதுகிட்டே இருந்தான், அவனையும் பார்த்துக்கிட்டு வீடியோவும் எடுத்துகிட்டு நான் சாமி கும்பிட்றது எனக்கு ரொம்பவே வந்து கஷ்டமாக தான் வந்து இருந்துச்சு. இருந்தாலுமே காலையில் இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கேற்றி வச்சு மனசார கடவுள்கிட்ட வேண்டிக்கும் போது ரொம்பவே மனசு லேசான மாதிரி இருக்குது. என்னோடய கஷ்டம்லாம் போன மாதிரி கண்டிப்பாக நான் வந்து எப்போவுமே வந்து ஃபீல் பண்ணுவேன். இன்றைக்குமே எனக்கு அப்படி தான் வந்து இருந்துச்சு. முருகருக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு ரொம்பவே சிம்பிளாக நான் வந்து அபிஷேகம்லாம் வந்து பண்ணி இன்றைக்கி முருகருக்கு வெற்றிலை தீபம் என்னால் போட முடியல. ஆனால் ஒரே ஒரு விளக்கு மட்டும் வச்சு மனசார அவர்கிட்ட வேண்டியிருக்கேன். கண்டிப்பாக என்னுடைய இந்த அபிஷேகத்தை அவர் ஏற்றுப்பார் அப்படின்ற நம்பிக்கையோடு தான் நான் வந்து பண்ணியிருந்தேன். இன்றைக்கி பிரசாதமாக கற்பூரம் சாரி கற்கண்டு மட்டும்தான் இன்றைக்கி வந்து வச்சுருந்தேன் அவருக்கு. என்னோட முருகருக்கு பண்ண அபிஷேகம் எப்படி இருந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நீங்கள் கொடுக்குற லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு ரொம்பவே thanks. இப்போது முருகருக்கு பண்ண அபிஷேகத்தை வாங்க பார்க்கலாம். Thank you.